ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ பார்க்க போகிறது sribhagavatam. சுகம் பிரம்ம பகவானுக்கு தன் ஜோதிக்கு எழுந்தருளியிருக்கிறார் இல்லையா, அவர் பூ உலக நிலைமையும் கலிபுருஷன் கலிதோஷங்கள் என்பன பற்றியெல்லாம் பரிஷத்துக்கு சுகபிரம்மம் வந்து உரைக்கலானார். பரிஷத்துக்கோட அதனோட மரண பயம் நீங்குது. கலிதோஷங்கள் நிவர்த்தி செய்ய என்ன உபாயம் என்று அரசன் கேட்க முனிவர் இது மாதிரி கூறுகிறார். கலிதோஷங்கள் அதிகமாகும் போது தர்மத்தையும் சாதுக்களையும் ரட்சிக்க பகவான் சத்வ குணத்தோடு சம்பன கிராமத்தில் விஷ்ணு யச என்ற அந்தணருடைய வீட்டில் kalki என்ற பெயரோடு தோன்றுவார். துரிதமாக செல்லும் குதிரை மீதேறி பூமண்டலம் முழுவதும் சஞ்சரித்து அரச வேஷதாரிகளான துஷ்டர்களை வதம் செய்தார். இந்த விவரம் வந்து நமக்கு பவிஷ்ய புராணத்தில் இருக்குது. இதோட விவரங்கள், kalki அவதாரத்தோட விவரங்கள். kalki அவதரித்த பின்பு உடனே மக்களின் மனம் தெளிவுபடும். அவர்களுக்கு ஞானத்திலும் தவத்திலும் விருப்பங்கள் உண்டாகும். கலிதோஷங்களை போக்கக்கூடிய புருஷோத்தமருடைய தியானம், சிரவணம், மனனம், சங்கீர்த்தனம், தியானம், பூஜை இவற்றால் பகவான் ஸ்ரீ ஹரிமக்களின் இதயத்தில் நிலையாக தங்கி அவர்களில் பல பிறவிகளில் ஏற்பட்ட தீமைகளெல்லாம் நீக்கி அருள் புரிவார். பகவத் தியானத்தால் சித்தம் தூய்மைப்படும். கிருதயுகத்தில் தியானத்தாலும், திரேதா யுகத்தில் கர்ம அனுஷ்டானங்களாலும், துவாபர யுகத்தில் பகவத் சேவையாலும் உண்டாகும் பலனை கலியுகத்தில் ஹரிநாம சங்கீர்த்தனத்தால் நாம் அறியலாம். அரசே, மரணமடையப் போகிறேன் என்ற எண்ணம் வேண்டாம். நீ பிறக்கவும் இல்லை, அழியவும் இல்லை. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஸ்ரீ வாசுதேவரையை தியானித்து ஆத்மாவை அறிந்து கொண்டால் தக்ஷன் உம்மை எரிக்க மாட்டான். நானே பிரம்மம் என்பதை அறிந்து நிஷ்கல பிரம்ம ஸ்வரூபத்தில் ஒன்றிவிட்ட போது தக்ஷக்கனையோ அல்லது கரியையோ அறிய மாட்டீர் என்றார் முனிவர். அப்போது பரிஷித் சுகரிடம் ஸ்ரீ ஹரியின் குண வைபவங்களை கூறி, என்னை கிருண கிருத்தனாக்கி அவனுக்கு கிரகித்த தங்களுக்கு நமஸ்காரம். பகவானுடைய திவ்ய சரித்தங்களை விவரிக்கின்ற இந்த புராணத்தை கேட்டதும் என் பாக்கியமாகும். எனக்கு தக்ஷனிடம் அச்சமில்லை, மரண பயமும் இல்லை. நான் பிரம்ம நிவாரண நிர்வாணத்தில் ஒன்றிவிட்டேன். எனக்கு அனுமதி அளியுங்கள் என்று நன்றியோடு வினவினார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜனமேஜயன் சர்ப்பயாகம். அதை நம்ம ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.